அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக நடந்துச்சு. ஜட்ஜுகள்லாம் வந்தாங்க, சிறப்பாக செஞ்சு தந்தாங்க, மாணவர்களும் பங்கேற்றீங்க. அதனுடைய ரிசல்ட் வந்து இன்ஷா அல்லாஹ் இப்போ கொஞ்ச நேரத்தில் சொல்லிடலாம். முதல்ல வந்து இந்த போட்டிக்கு பரிசளிக்க நமது பள்ளியின் தலைவர் மாஷா அல்லாஹ் செய்தாக்கா அவர்களை போட்டிக்கு பரிசளிக்குமாறு. காக்கா, அப்பா பிரைஸ் எடுத்து கொடுக்குறது வந்து சைடு வந்து. முதலாவதாக துவா போட்டி. First prize A Hasan. First prize A Hasan. அல்லாஹ் அக்பர் சொல்லணும். இதுல வந்து ரெண்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் இருக்கு. இன்னொரு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து MA Hasim Al Auri. Second prize AS Abdul Hannan. AS Abdul Hannan second prize. ஏன்னா உன்னால் நம்ப முடியல போல தெரியுது பிரைஸ் வாங்க. Third prize S Abdul Kader. ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஷேக் காக்கா. அடுத்தது சாதி காக்கா பிரைஸ் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். கிராத் போட்டிக்காக first prize H Hafiz. Second prize M Naseem. Third prize J Akif Hani. அடுத்தது வந்து அதே கிராத் போட்டியில, ஜஸாக்கல்லாஹ் காக்கா. அடுத்தது ஷேக். அடுத்தது கொடுத்தோம். சார், பாங்கு போட்டி கொடுத்தோம். நீங்க வாங்க. நமது பள்ளியின் கத்தீப் அவர்கள் கொடுப்பாங்க. வாங்க. லுஹால இருந்து நாஸ் வரைக்கும். First prize A Ajith. கிராத் போட்டியில் லுஹால இருந்து நாஸ் வரைக்கும் first prize A Ajith. Second prize S Abdul Kader. Third prize MAN Samad. MAN Samad.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஷேக், ஷேக் கொஞ்சம் இப்போ அல்சாக் டீ கொடுங்க. அந்த ப்ரைஸ் வாங்க அல்சாக். பாங்கு போட்டி, பாங்கு போட்டி first prize J Akif Hani. Second prize MY Afzal. Third prize NAN Samad.
சமதுக்கு அப்துல் சமத் சொன்னாங்க.
வெறும் சமத் வந்து அப்துல், உன் பேர் அப்துல் சமதா? ஃபுல் பேரே இன்ஷா அல்லாஹ் போடுங்க. பேர் எழுதுறவங்க இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் ஃபுல் பேர் போடுங்க. அப்பதான் வந்து அந்த பேர் ஃபுல்லா இருக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஷேக். ஷேக் டீ. ம்? இது வேணாம், பரவாயில்ல. அப்துல் ரஹ்மான். கேள்வி பதிலுக்கான போட்டி, அதுல பிரைஸ்க்கு அப்துல் ரஹ்மான் அக்கா வாங்க வாங்க, எல்லாரும் வரிசையா இன்ஷா அல்லாஹ். இருக்கு, நிறைய இருக்கு லிஸ்ட். கேள்வி பதில் போட்டி, அதாவது அது வினாடி வினா மாதிரி குவீஸ் மாதிரி நடந்துச்சு. இதுல வந்து நிறைய டீமா பிரிச்சிருந்தோம், அப்படிதானே? இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் பெற்ற டீம் வந்து சாதர் அலி அல்லாஹ் தாலான் அவர்களுடைய டீம், ஹஃபீஸும் ரஹமத்துல்லாவும். அவர் பேரு? ரெண்டு பேருக்கு ஒரே பிரைஸ் தான்? ரெண்டு பிரைஸ்.
ரெண்டு பிரைஸ்.
செகண்ட் பிரைஸ் உமைர் அலி அல்லாஹு தாலான் team, MY Afzal, Hasim Al Auri. Third prize Hussain ரலி அல்லாஹு தஆலா team, Hussain and Ajith. Brothers இல்ல ரெண்டு பேரும், அப்படித்தானே? ரெண்டு பேரும் பிரதர்ஸ் தானே இல்லையா? ஜஸாக்கல்லாஹ். அடுத்து புகாரி காக்கா அவர்களை பரிசளிக்க வருமாறு. டிக் டிக் போட்டி ரொம்ப இதா நடந்த போட்டி. இதுல வந்து அதாவது எப்படி சொல்றது, டிஸ்குவாலிஃபை பண்ணவே முடியல. மூணு பேருமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்திருக்கீங்க. அந்த மூணு பேருக்குள்ள first prize A Hasan, A Hussain, SAA Bukhari.
ரொம்ப டஃப் கொடுத்தாங்க ஜட்ஜுக்கு, மாஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ். முபாரக் காக்கா அவர்களே அடுத்தது மாஷா அல்லாஹ். துவாக்கான second page. First prize J Akif Hani. துவா செகண்ட் பேட்சுக்கு first prize J Akif Hani, second prize R Yahya, third prize M Naseem. Third prize M Naseem. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக நமது சதக்கத்துல்லா காக்கா அவர்களை ஹிப்ஸ் ஒரு ஜுசுக்கான ஹிப்ஸுக்கான பரிசு M Naseem first prize. Second prize R Yahya. Third prize A Hasan. A Hasan. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இங்க ஒரே பிரைஸ் தான் இருக்கு, அவ்வளவுதான், முடிச்சுக்கலாம்.
சரி, ஓகே, எல்லாம் கொடுத்தாங்க. சரி, ஓகே.
ஒரு ஜுசு ஹிஃப்லு மரணம் செய்த மாணவர்களுக்கு பரிசுகளை ஷீல்டு நமது பள்ளியினுடைய நிர்வாகி ஜே ஆரிஃப் அவர்கள் கொடுப்பார். First M Naseem, Muhammad Naseem. R Muhammad Yahya. S A A Muhammad Buhari. A Hasan.
A Hussain. S Rahmatullah. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
ஒரு பிரைஸ் மட்டும் இருக்கு. யாரும் யாருக்கும் வரலையா?
தீனியாத்
தீனியாத்தினுடைய பரிசு எக்ஸாமினுடைய முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர் ஏ ஆதில் அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய தலைவர் மாஷா அல்லாஹ் சைது காக்கா அவர்கள் வழங்குவார்கள்.
அலிம் சாஹிப் சொல்லிட்டு
ஆ தெரியலையே, என்ன ஏற்பட்டிருக்கோம் கேட்டுக்கோங்க.
ஏ ஆதில். மாஷா அல்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
ஆ சரி சரி, நான் சொல்லிட்டா அப்படியே சொல்லிட்டா. ஆ சரி. ஆ பசங்க கூப்பிட்டு வருவாங்க. ஆறுதல் பிரைஸை போடுப்போம்.
ஆறுதல் பரிசு கடைசி.
கடைசி.
24-25 ஆண்டு விழாக்கான நினைவு பரிசை மாசாலா செய்தாக்கா அவர்கள் ஷேக் மௌலவி நூஹ் மகளிர் அவர்களுக்கு வழங்குவார்கள். அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. ஜஸாக்கல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் சைத்.
வேலூர் ஆரிஃப்.
அடுத்தது வந்து அவர் உங்களுக்கு தாங்க, அகமது இஸ்லாம் ஃபிர்தௌசி அவர்களுக்கு ஷேக் ஜேதாக்கா வழங்குவார்கள். பரிசை செய்தாக்கா நீங்க கொடுத்துருங்களா? ஷேக் கொடுங்க, ஷேக் ஷேக் கொடுங்க, ஷேக் வாங்க. ஷேக் ஷேக் கொடுங்க. நூஹ் மகளிர் அவர்கள் இந்த பரிசை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருக்குல்ல. பேச்சு போட்டியில் முதல் பரிசு ஹெச் ஹபீஸ். என்ன தலைப்பு பேசுனீங்க? பாவ மன்னிப்புங்கிற தலைப்புல பேசினார். ஃபர்ஸ்ட் பிரைஸ் மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். Second prize A Ibrahim. என்ன தலைப்புல பேசுனீங்க? அல்லாஹ்வின் அருட்கொடை. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். Second prize. Third prize R Yahya. என்ன தலைப்புல பேசுனீங்க? சிறு உதவியும் சொர்க்கத்தில் சேர்க்கும். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். தேர்ட் பிரைஸ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரர்களே, ரொம்ப நேரம் தாமதமாயிருச்சு. இருந்தாலும் ஒரு முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரு இரண்டு விஷயங்கள். ஏன்னா இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் இன்றைக்கு பல பிள்ளைகள் நல்ல முயற்சி செஞ்சு நிறைய பரிசுகளை வாங்கியிருக்கிறாங்க. சில பிள்ளைகள் முயற்சி குறைவாக இருந்ததா இல்ல அதிகமாக இருந்திருக்கலாம். இருந்தாலும் இங்க பிள்ளைகள் வாங்கியிருந்தாலும் சரி, இங்க இருக்கிறவங்களாலும் சரி, இங்க பள்ளியில பிள்ளைங்க இருக்கிறதுக்கே அடிப்படையா ஒரு காரணம் இருக்குது. இந்த காரணத்தை உண்மையில நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வசனம், அந்த ஹதீஸ், அதுதான் மிக முக்கியமான விஷயம். மாமின் மௌலூதின் இல்லா யூலது அலல் ஃபித்ரா. எல்லா குழந்தையும் இயற்கையாக அதனுடைய குணத்துலதான் படைக்கப்பட்டிருக்குது, பிறந்திருக்குது. ஆனா அந்த பிள்ளைகளோட பெற்றோர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளை வளர்ப்பதில் பல மாற்றங்கள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இங்க இவ்வளவு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா நினைச்சு பாருங்க, இந்த பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறதுக்கும் மதரசால படிக்கிறதுக்கும் பரிசுகள் வாங்குறதுக்கும் பின்னாடி உள்ள காரணம் என்னன்னு சொன்னா பெற்றோர்கள் தான். எவ்வளவோ பிள்ளைங்க இருக்கிறாங்க நம்ம ஊர்ல, நம்ம பகுதியில எவ்வளவோ பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனா அந்த பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கு வர்ற பிள்ளைகள்லாம் கேட்டா கிடையாது. பள்ளிக்கு வர்ற பிள்ளைகள் இவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி அவங்களோட பெற்றோருடைய மிகப்பெரிய சிரமம் இருக்கு. ஒவ்வொரு பெற்றவங்களும் தங்க பிள்ளைங்க கெட்டு போயிடக்கூடாது, வீணா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பிள்ளைங்க எப்படியாவது பள்ளிக்கு போ, பள்ளிக்கு போ, பள்ளிக்கு போன்னு சொல்லி, மதரசாவுக்கு போன்னு சொல்லி ரொம்ப சிரமத்தை எடுத்து அந்த பிள்ளையை கவனிச்சு அதை கிளப்பி அனுப்புறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி இந்த போட்டிக்கும் ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த பிள்ளையே ஆர்வம் இல்லைனாலும் பெற்றோர்கள் ஆர்வம் எடுத்து அந்த பிள்ளைகளை தயார் செஞ்சு பிள்ளைகளை முயற்சியோடு போட்டிகளை சேர்த்து இவ்வளோ சிரமத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு அதிக அதிகமான அருள் புரியட்டும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். ஏன்னா பிள்ளைகள் வந்து நம்ம எல்லாத்துக்கும் பொறுப்பு தான். அந்த பொறுப்பு நீங்க சரியா செய்யறீங்கிறதோட அர்த்தம் தான் இப்ப இங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஆக பெற்றோர்களாகிய உங்களுக்கு அல்லாஹ் மிகுந்த அதிகமான பரக்கத்தையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய அருளும் கிடைக்கட்டுமாக. ஆக இதை போன்ற இனி உங்களை போல பார்த்து மற்ற பெற்றோர்களும் இதை போன்ற ஒரு பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அதே போல பெற்றோர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு உபதேசம் என்னன்னு சொன்னா, நீங்க பிள்ளைகளை தொலை சொல்றீங்க, ஓத சொல்றீங்க, ஒழுக்கமா இருக்க சொல்றீங்க, நல்ல விஷயங்களை பேச சொல்றீங்க. அதே விஷயம் இதில் நீங்க ஒரு சின்ன மிஸ்டேக் பண்றீங்க. என்ன மிஸ்டேக்னு சொன்னா, ஏன்னா பிள்ளைகள் அதுலதான் தடுமாறுறாங்க. பெற்றோர்கள் வந்து யாரும் தப்பான விஷயத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் நன்மையான விஷயத்தை தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனா அவங்க விடுற ஒரே ஒரு தவறு என்னன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன். ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் செய்யாததை சொல்லாதீர்கள். எதற்காக சொல்றீங்க? நீங்களே செய்யல, நீங்க எதுக்கு சொல்றீங்க? கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். நீங்க செய்யாததை சொல்றதுங்கிறது அல்லாஹ்விடத்துல மிக வெறுப்பிற்குரியது.
அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதனால பெற்றோர்களா இருக்கக்கூடியவங்க நன்மையான விஷயத்துல நீங்க சொல்லி உங்க பிள்ளைகளை பள்ளிக்கும் சரி, ஜமாத்துக்கும் சரி, மதரசாவுக்கும் சரி அனுப்புறீங்க. அதே நேரத்துல நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் முதல்ல செய்யறேன், நான் குர்ஆன் ஓதுறேனா, நான் தொழுகிறேனா, நான் ஒழுங்கா இருக்கிறேனா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அதன் அப்படி நீங்க சரியா ஆயிட்டீங்கன்னா உங்களோட பிள்ளைகள் உங்களை பார்த்தே மாறிடுவாங்க. அதற்கு பிறகு நீங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஏன்னா பிள்ளைகளுடைய மனசுல என்ன நினைக்கும்னா, சின்னதா இருக்கிற வரைக்கும் என்னது என்னோட பெற்றோர்கள் பாப்பா சொல்றாங்க, ஆனா பாப்பாவே கேட்க மாட்டேங்கிறாங்க, உமா சொல்றாங்க உமாவே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சரி என்ன பண்றது, கேட்டுதான் அவங்க கேட்பாங்க. அதே ஒரு வயசு ஆகும் போது என்னது வாப்பாவே செய்யறது கிடையாது, என்ன மட்டும் சொல்றது, நான் எதுக்கு கேட்கணும், கேட்க முடியாது விட்டுருவோம். அதே நீங்க மாறி பிள்ளைகளும் மாறுவதற்கு முயற்சி செஞ்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களுக்கு கட்டுப்பட்ட பிள்ளைகளாக, உங்களுக்கு பணிந்த நேசமுள்ள பிள்ளைகளாக உருவாகுவாங்க இன்ஷா அல்லாஹ். இதே போன்ற பிள்ளைகள் மற்றவர்களும் மற்ற பெற்றோர்கள் உங்களை பார்த்து உதாரணமாக நம்ம பள்ளிக்கும் சரி, ஜமாத்துக்கும் சரி, மதரசாக்கும் சரி அனுப்ப வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதற்கு உங்களுக்கும் அதிகமான கூலியை தந்துள்ளானாக. இந்த குழந்தைகள் மூலமாக அனைவருக்கும், பெற்றோர்களுக்கும், குடும்பத்தினர்களுக்கும், நம்முடைய ஜமாத்துக்கும், மஹல்லாக்கும், நம்முடைய ஊருக்கும் கண்குளிர்ச்சியை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக. ஆறுதல் பரிசு நம்ம போட்டிகள்ல கலந்துகிட்ட எல்லா மாணவர்களுக்கும் அது நமது நிர்வாகத்தின் சார்பாக பரிசுகள் இருக்குது. அந்த பரிசுகள் பெறாத மாணவர்கள் எழுந்திரிச்சு அப்படியே வரிசையா வந்துருங்க. வாங்க, அப்படியே வரிசை வந்துருங்க. வாங்க, வா ரஃபீதுல்லா ஃபதல் எல்லாம் வாங்க, எந்திரிச்சு வாங்க. முத்து வாங்க, சரி வாங்க, அப்படியே சீர் வந்துருவாங்க. இந்த சைடு லெஃப்ட் சைடு அப்படியே வரிசையா வந்துருங்க. லெஃப்ட் சைடு வரிசையா வந்துருங்க. வரிசை வரிசை. இந்த பரிசுகளை நமது பள்ளியினுடைய முன்மாதிரி மாணவர்கள், பெரிய மாணவர்களாக இருக்கக்கூடிய சீனியர் பாய்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நமது பெரிய மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் வழங்குவார்கள். அவங்கள பார்த்து அவங்க எப்படி எவ்வளவு படிப்பு 10th இருந்தாலும், +2 இருந்தாலும், காலேஜா இருந்தாலும் அவங்க பள்ளியோடு எப்படி தொடர்போடு இருக்காங்களோ அதே மாதிரி நீங்களும் எனது அவங்களோட முன்மாதிரியை எடுத்துக்கிட்டு நீங்களும் பள்ளியோடு, ஜமாத்தோடு, தொழுகையோடு தொடர்போடு இருக்கணும், மார்க்கத்தோடு தொடர்போடு இருக்கணும் அப்படிங்கிற இன்ஷா அல்லாஹ் பெற்றோர்கள் அந்த மாதிரி துஆவும் வச்சுக்கோங்க. இன்ஷா நம்முடைய பிள்ளைகளுக்காக துஆவும் செய்யுங்க. சரிங்களா? அப்போ ஒருத்தர் போவோம். ஓ ஏ சாஜித் அஸ்ரஃப் ஓ MY Ashraf வருஷம் குடு அப்சல் முகமது அப்சல் ஹக்கீம் +1 மாணவர். அடுத்து ஆத்திக் போ. எஸ் ஆத்திக், அஹ்மது ரஃபீக், ஆதில் அலி, முகமது ஆசிஃப், யாசர் நம்ம பள்ளியினுடைய மூத்த மாணவர், வருங்கால தலைவர் இன்ஷா அல்லாஹ். கொடு. இந்த மாணவர்கள் நம்முடைய பள்ளியினுடைய எனது முன்மாதிரி மாணவர்கள். பள்ளியினுடைய எல்லா விஷயங்களிலும் எனக்கு முன்மாதிரி இருக்கக்கூடிய அவங்க பெற்றோருக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரியட்டும். ஏன்னா இதே போல நம்ம சமுதாயத்தில் இவ்வளவு பார்க்க முடியல. அடுத்து நம்முடைய பள்ளியினுடைய அடுத்த சீனியர் மாணவர் மஹ்மூது ரஃபீதுல்லா, முத்து முஹம்மது, சாபிர், ஆசிஃப், நஹ்யான், மஃபாஸ்.
ஆ ஓ ஆமா, எங்கடா அவன்?
அடுத்த ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்ததாக நமது மாணவர்களின் சீனியர் மாணவர், முன்மாதிரி மாணவர் மஃபாஸ் அவர்கள் பரிசிலை வழங்குவார். மஃபாஸுக்கு மஃபாஸ் வழங்குகிறார்.
கடைசி பேரு சுப்பிரவர்த்தி.
ஃபதல் ஹாஜா, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்ததாக நம்முடைய பள்ளியினுடைய பொருளாளர் அவர்கள் இப்பொழுது நமது மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்குவார். அஹ்மது ஐ, எஸ் ஆகிஃப், எஸ் காதர். அடுத்து முஅத்தினுக்கான நினைவு பரிசினை எங்க ஆளை காணோம். சரி, ஓகே, முடிச்சிடும். அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.